அனைவருக்கும் வணக்கம். போன பதிவில் இந்த ப்ராடக்டில் வந்து என்ன மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து இந்த பொருளுக்குள்ளே என்ன வித்தியாசம் அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். இப்போ இதை பொருள் பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல இதில் என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு அப்புறம் அந்த பொருளோட விஷயங்களையும் நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மண்ணுக்கு வந்து நுண்ணுயிர்கள் தேவை அப்படிங்கிறத வந்து நம்ம நிறையா பதிவுகளில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ இது என்ன வகையான நுண்ணுயிர் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க வேம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பயன்படுத்திக்கிட்டு இருந்திருப்பீங்க. இதில் வேம் இருக்குது, ஆனால் இதில் என்ன மாதிரியான வேமு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது வேம் அப்படிங்கிறது வந்து அது ஒரு நுண்ணுயிர்களோட கலவை தான் அந்த சொல்கிறது. ஆர்போகுலர்ஸ், விசிபோகுலர்ஸ், மைக்கோரைசா அப்படிங்கிறத வேம்னு நம்ம ஷார்ட்டாக சொல்கிறோம். இப்போ இந்த மைக்கோரைசா அப்படிங்கிறது ஒரு வகையான பூஞ்சானம். அந்த பூஞ்சானத்தில் இருக்கிற உட்பிரிவுகள் தான் வந்து விசிகுலர், ஆர்போகுலர்ஸ் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அதனோட உட்பிரிவுகள் தான். இப்போது வே மைக்கோரைசால வந்து பல வகையான மைக்கோரைசாக்கள் இருக்குது. ஆனால் விவசாயத்துக்கு நம்ம வந்து பயன் பண்ணிக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மூணு வகைக்குள்ளே தான் இப்போ போய்கிட்டு இருக்குது. இப்போது ப்ரொடக்ஷன் பண்ணி அதை வந்து நம்ம விவசாயத்துக்கு பயன்படுத்துகிற மாதிரி போகிறது. அதில் விசிகுலர், ஆர்போகுலர்ஸ். இதில் விசிகுலருங்கிறது எக்டோ, எண்டோ, எக்டெண்டோ அப்படின்னு இன்னொரு வகையான மைக்கோரைசாவும் இருக்குது. இதில் சில பேர் வந்துட்டு ஒரு வகையான மைக்கோரைசா கொடுப்பாங்க, ஒரு சில பேர் ரெண்டு வகையான மைக்கோரைசாவையும் கொடுப்பாங்க. நம்ம இதில் வந்து மூணு வகையான மைக்கோரைசாக்கள் இருக்குது. அதாவது எக்டோ, எண்டோ, எக்டெண்டோ அப்படிங்கிற மூணு வகையான மைக்கோரைசா இருக்குது. எதுக்கு இந்த மூணு வகையான மைக்கோரைசா அப்படின்னா, சில மைக்கோரைசா சில பூஞ்சானங்கள் வந்து மண்ணுக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். அதாவது எப்படி சொல்லலாம் அப்படின்னா அதனோட வேலைப்பாடுகள். இப்போ நம்ம மலை பிரதேசங்களில் வந்து சாயில் வந்து அசிட்டிக்கில் இருக்குது, கீழே அல்கலைனில் இருக்குது. அதாவது காரத்தன்மை, அமில அமிலத்தன்மைங்கிற விஷயங்கள்ல போய்கிட்டு இருக்கு. அப்போ காரத்தன்மை அமிலத்தன்மைங்கிறதுல ரெண்டுலையும் சர்வே ஆகணும் அந்த மைக்கோரைசாக்கள். அதே மாதிரி எட்டோ எண்டோ அப்படிங்கிறது வேரோட உள்பகுதியும் வேரோட வெளிப்பகுதிகள்லையும் செயல்படுற பூஞ்சானங்கள். இது வந்து மண்ணுக்குள்ளே கொடுக்குறப்போ வேரில் வேலை பார்க்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இது வந்து இது வந்து மைக்கோரைசா இருந்தால் தான் நல்ல வகையான பாக்டீரியாக்களும் வேலை செய்யும், பூஞ்சானங்கள் வேலை செய்யும், நல்ல விதமான நெமட்டோடுகளும் நம்ம செடிகளுக்கு நல்ல நன்மையை செய்யும். அந்த நுண்ணுயிர்கள் குறைய குறையத்தான் நம்ம அதிகமான உரங்கள் போடுறப்போ அந்த பிரச்சனைகள் வந்து நமக்கு அழுகலோ அல்லது தட்டமரிச்சல் இந்த மாதிரி என்னென்னலாம் நம்ம அதிகமாக பயன்படுத்தி மருந்துகளை பயன்படுத்தி அந்த பிரச்சனையை சரி பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதுகளுக்கு நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள் இருந்தால் அந்த பிரச்சனையும் குறையும். இதுதான் நம்ம பல வீடியோக்கள்லையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ இதில் நம்ம ப்ராடக்டில் இந்த மூணு வகையான மைக்ரோரைசாக்கள் இருக்குது. அது கூட அதுக்கு உண்டான அதை கோட்டிங் பண்ணுற பாலிமர்கள் இருக்குது. எதுக்கு இந்த பாலிமர் அப்படின்னா, நம்ம இந்த ச மண்ணோட தன்மையை பொறுத்து அந்த நுண்ணுயிர்கள் வந்து வாழணும். இப்போ நம்ம அதிகம் உரம் போடுறோம், அதிகமான பூஞ்சான கொல்லி மருந்துகள் அப்படின்னு சொல்லி பயன்படுத்துகிறப்போ இந்த பாலிமர் வந்து அந்த நுண்ணுயிர்களை பாதுகாக்குது. இல்லை அப்படின்னா இந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட்டே நம்ம கொடுக்க முடியாது. அப்போ நம்ம இதுக்கு முன்னாடியும் வந்துட்டு இந்த சூடோவாகட்டும் ட்ரைகோடர்மா விரிடி ஆகட்டும் அதுக்களும் இதே மாதிரி தான். இப்போ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தன்மைக்கு மண்ணோட தன்மைக்கு தகுந்த மாதிரியும் நம்ம பயன்படுத்தக்கூடிய மருந்துகளை தாங்கி வளரக்கூடிய தன்மையில் இருக்கிற நுண்ணுயிர்கள் இருந்தால் தான் நமக்கு வந்து நல்ல ரிசல்ட் வந்து மண்ணில் கிடைக்கும். இல்லை அதனோட தன்மைகள் குறையிறப்போ நம்ம ரிசல்ட்டுக்கும் குறைஞ்சி போயிடும். ஏன்னா நீங்கள் நிறைய பயன்படுத்தியிருப்பீங்க, ஆனால் ஜைட்டானிக்கில் பயன்படுத்துறதுக்கும் உங்களுக்கு நிறைய வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும். காரணம் வந்து இதுதான். இப்போ இந்த ரெண்டு பொருளில் வந்து இந்த பாலிமர் கோட் வந்து இதில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா அந்த நுண்ணுயிர்களுக்கு தகுந்த மாதிரி அந்த நம்ம கொடுக்குற மருந்துகளுக்கு தகுந்த மாதிரி இந்த நுண்ணுயிர்கள் வந்து அந்த மண்ணில் சர்வே ஆகணும். அதுக்காக இப்போ இதுலேயும் இருக்கும். பட் அதை இது வந்து காரத்தன்மைக்கு உண்டான மண், அமிலத்தன்மைக்கு உண்டான மண்ணுன்னு மாறுறப்போ அந்த நுண்ணுயிர்களை வந்து தாங்கி வளரக்கூடிய தன்மைக்காகத்தான் அந்த பாலிமரோட விஷயங்களை அதிகப்படுத்தி கொடுக்குறாங்க. இந்த இதில் அந்த பாலிமரோட விஷயங்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து இந்த ரிசல்ட்டு இது மாறுபடும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ அதனால தான் வந்துட்டு நம்ம வந்து இந்த ஸ்பெஷலாக வந்து கொடுக்குறோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிகமான வந்து உரங்கள் வந்து பயன்படுத்துகிறோம். அதிக பூஞ்சி பூஞ்சான கொல்லிகளும் சரி பூச்சிக்கொல்லிகளும் பயன்படுத்துகிறோம். இதுவே இப்போ நார்த் இந்தியாவில் பார்க்குறப்ப வந்து அவங்க வந்துட்டு இதனோட டோஸே வந்து அங்கே அங்கே டோஸே வேறு மாதிரி கொடுப்போம், ஒரு காம்போவாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து அந்த சைடு பண்ணுறதில்ல. ஏன்னா இன்னும் நம்ம ரசாயன உரங்களை வந்து குறைக்கிறதுக்கே நம்ம யோசிக்கிறோம். அப்போ அதுக்கு தகுந்ததுக்குண்டான என்ன தேவையோ அதுக்குண்டான விஷயங்களையும் நம்ம கொடுத்து ஆகணும். அதனால தான் வந்து இந்த ப்ராடக்டை வித்தியாசமாக ரெண்டு இதுக்கு நமக்குங்கிறப்ப கொஞ்சம் ஹெவியான பாலிமர் வேணும், அதுக்கு தாங்கி வளரக்கூடிய தன்மைகள் அது எல்லாத்தையும் மாறுபடுறதுக்காக கொஞ்சம் ஹெவியாக நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால தான் கொஞ்சம் ரேட்டும் மாறுது. இப்போ இந்த மாதிரி வந்து கொஞ்சம் இதில் ரிசல்ட்டு காய்கறிகளுக்கு வருதுன்னு சொல்லி நம்ம ஏலத்துக்கும் போடுறப்போ ரிசல்ட்டோட தன்மைகள் வந்து கிடைக்கல அப்படின்னா அது பேர் கெட்டு போயிடும். நீங்கள் ஐம்பது ரூபா நூறுரூவா பார்க்குறத விட நம்ம ரிசல்ட் வேணும் அப்படிங்கிறதோட இதில் தான் நாங்கள் கொடுக்குறோம். இதில் தான் தேவையில்லாமல் வந்து இதுகளை எடுத்துக்கிட்டு வந்து இந்த தப்பான விஷயங்களில் வந்து உங்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு வந்து சேர்த்துறதுக்கு அதை பிரேக் பண்ணுறாங்க. ரெண்டாவது வந்து இது கூட இன்னும் நாலு பொருளை விற்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் கொடுக்குறாங்க. இப்போ நான் ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், டைட்டானிக் உரங்கள் கொடுக்குறப்போ ரசாயன உரங்களையோ குறைங்க அப்படின்னு சொல்லிட்டு. காரணம் என்னென்னா இதனால தான் நம்ம வந்து அதுக்குண்டான தன்மைகளை நம்ம கொடுக்கறதுனால தான். இப்போ ரிசல்ட் வந்துட்டு இப்போ உரத்தை குறைச்சி பண்ணினாலும் செலவை குறைக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இன்னொருத்தர் செலவை அதிகப்படுத்தணுங்கிற ஒரு போகிற விஷயங்களில் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஒரு பொருள் ரிசல்ட் வரல அப்படின்னா சிம்பிளாக கம்பெனி ரிசல்ட் கொடுக்கல, இவ்வளோ ரேட்டு போட்டுன்னு சொல்லிடுவீங்க. அந்த விஷயங்களை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த வித்தியாசங்கள்னால தான் நம்ம ரெண்டு பொருளாக கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இன்னொரு ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒவ்வொரு பொருளோட தரங்கள் மாறுபடும். இப்போது இன்னைக்கு பயோ அப்படின்னாவே எல்லாரும் வந்து ஏமாத்துறது அப்படிங்கிற லெவலுக்கு இப்போது இன்னைக்கு எல்லாருமே நினச்சிட்டாங்க, ஆ பயோனா ரிசல்ட் வராது. இயற்கைக்கும் பயோவுக்கும் இன்னும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இப்போ பயோ அப்படிங்கிற ஒரே வார்த்தையில் ரிசல்ட் வராதுப்பா அப்படிங்கிற மாதிரி போயிடுறோம். அதெல்லாம் உரம் போட்டால் தான் வருங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா இந்த மாதிரி தப்பான பொருளும் சரி, அதை மார்க்கெட்டிங் பண்ணுற விதத்துலேயும் சரி தான் இந்த மாதிரி பேர்கள்லாம் கெட்டு போகுது. நீங்கள் இதை பார்த்து பொருளோட தரம் அந்த சொன்ன மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பண்ணுங்க. ரெண்டாவது ஏதாவது சந்தேகங்கள் அப்படின்னா எங்கள் எங்களோட நம்பருக்கே நீங்கள் தாராளமாக கூப்பிடலாம். ஏன்னா ஒவ்வொரு வீடியோலையும் என் ஃபோன் நம்பர் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன், கூப்பிடுங்க. இதை பற்றி இன்னும் உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் எங்களை கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.